ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன்ஸ் தம்மா போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நவீனோட அப்பா அம்மா வராங்க ஊருக்கு. நம்ம நவீன் இங்கே தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கலான்ட்டு இருக்கிறப்ப சிவனாண்டி வந்து கிட்ட அட்ரஸ் கேட்கலான்ட்டு இருக்காங்க. இந்த பையனை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது சாமுண்டேஸ்வரி வீட்டில் டிரைவராக வேலை பார்க்குறாரு, அவரோட ஃபோட்டோவை காட்டுறாங்க. யாருங்க இவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சிவனாண்டி உடனே அவங்க வந்து கேட்குறாங்க, இவங்க தான் என்னோட பையன், கார்லலாம் வந்து இறங்குறீங்க? ஆமாங்க, என் பையன் மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன், அது மட்டும் இல்லாமல் கோடி கணக்கில் அவனுக்கு சொத்தெல்லாம் இருக்குது, தேட்ரு மாலு இதெல்லாம் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே என் பையன் வந்து பல மடங்கு கோடிக்கே அதிபதிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வேலைக்கு சேரணும்னா கோடீஸ்வரனாக இருந்தால் மட்டும்தான் உண்டு போல இருக்கே, அப்படி அந்த வீட்டில் என்ன தான் இருக்குன்னு தெரிலங்கிற மாதிரி நம்ம சிவனாண்டி வந்து யோசிக்கிறாங்க. இந்த வீட்டில் தான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு, அதுவும் டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு, நீங்களே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது வேலை பார்த்துட்டு இருக்காரா, அதுவும் அந்த வீட்லையா, என்னங்க சொல்கிறீங்க? நான் அப்படி தாங்க பார்த்துருக்கேன், நீங்கள் போனீங்கன்னா அவங்க பையனை வந்து பார்க்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே ரொம்ப நன்றி தம்பிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க. நவீனோட அப்பா அம்மா சந்திரகலாவுக்கு ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. நம்ம சிவனாண்டி இது மாதிரி நவீனோட அப்பா அம்மா வராங்க, அவங்க கார்த்தி மாதிரியே மிகப்பெரிய கோடீஸ்வரங்களா, அதனால் நீ என்ன பண்ணுறன்னா எடுத்தோன்னே எதுவும் பேசாத, சாமுண்டேஸ்வரிக்கு ஆதரவாக பேசு, நவீன் இது மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், இது மாதிரி வேலை பார்க்கணுன்னா எல்லாம் செஞ்சு தானே ஆகணும்னு சொல்லி கொஞ்சம் கடுப்பேற்றுற மாதிரி பேசு, அவங்க யார் எப்படிப்பட்டவங்கங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க வாயாலே சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்க, சரிங்க நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறப்ப, டே கார்த்தி உன்னை போல தான் உன் ஃப்ரெண்டுமா, உன்னை பற்றி தான் எந்த விஷயத்தையும் எனக்கு தெரிஞ்சிருந்தோம், என்னால் நிரூபிக்க முடியல, உங்கள் ஃப்ரெண்டு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்க, அது அவங்க அப்பா அம்மா மூலியமாகவே இருந்து தெரிய போகுது, என்ன பண்ணலாம், அவங்க அப்பா அம்மாவை இன்னமும் கடுப்பேற்றணுங்கிற மாதிரி தான் நம்ம சிவனாண்டி வந்து சொல்லியிருந்தாப்புல. உடனே அந்த இடத்துல டீ டம்ளரை வந்து கொட்டிடுறாங்க. அப்படியே வந்து கீழே துடைக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நவீன் வாப்பா இங்கே இங்கே கீழே சிந்தி இருக்குல்ல தொடங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் பார்க்குறாங்க. செம்மையாக வந்து கோவப்படுறாரு நம்ம கார்த்தி. இருப்பினும் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு தொடச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக அவங்க அப்பா அம்மா வந்துடுறாங்க. இந்த வீடு தானே சொன்னாங்க. ஆமாங்க இதுதாங்க சாமுண்டேஸ்வரி இல்லம், இந்த வீட்டில் தானே வந்து நம்ம பையன் வந்து இருக்காங்க, இந்த வீட்டில் எதுக்காக நம்ம பையன் இருக்காங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து பார்க்குறாங்க. பார்த்தா இவங்க தான் அவங்க அப்பா அம்மாவா? பார்த்தாலே தெரியுது இவங்களோட அந்தஸ்து என்னன்னு. அப்படி இருக்கும்போது பையன் கீழே வந்து தொடச்சிட்டு இருக்கிறத பார்த்தா கடுப்பாவாங்க. பாருங்க உங்கள் பையனை, யார் இது புதுசாக வந்து இருக்கிறது, நவீன் என்னன்னு பாருப்பா அப்படின்னு சொன்னோன்னே நவீன் தரையை தொடச்சிட்டு இருக்கிறத அவங்க அப்பா அம்மா பார்த்துட்றாங்க. உடனே அவங்க அம்மாவுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். டேய் நவீன் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு கத்துறாங்க. நீங்கள் யாருங்க எங்கள் வீட்டில் வந்து கத்துறீங்க, என் பையனை வேலை வாங்கிட்டு இருக்கீங்க. என்னது வேலை வாங்கிட்டு இருக்கோமா?
அவன் தான் எங்கள் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். வேலை பார்க்குறப்ப நாங்கள் என்ன வேலை சொன்னாலும் செஞ்சு தானே ஆகணும். நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் என் பையன் சாதாரண ஆளுன்னு நினச்சிங்களா? என் பையன் எப்படிப்பட்ட கோடீஸ்வரன் தெரியுமா? எனது கோடீஸ்வரனா? சும்மா காமெடியெல்லாம் பண்ணாதீங்க, அவன் கிட்ட இல்லாத விஷயமே கிடையாது. தேட்ரு, மாலு, அது இதுங்கிற மாதிரி ஏகப்பட்ட லிஸ்ட்டு சொல்கிறாங்க. கம்பெனி பேர்லாம் பெருசு பெருசாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. என்ன சொல்கிறீங்க, உண்மையிலே உண்மையா அதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாங்க, இது எல்லாத்துக்கும் என் பையன்தான் வாரிசு, ஒரே பையன்தான். அது மட்டும் இல்லாமல் கடலளவு சொத்து இருக்குது. உங்கள் வீட்டில் இது மாதிரி எடுபடி வேலை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, தேவையில்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இது எல்லாம் உண்மையான்னு சொல்லி நவீன்கிட்ட வந்து கேட்குறாங்க. அக்கா நான் சொல்கிறேங்க்கா, நீ தான் எதையும் நான் சொன்னால் நம்ப மாட்டியே. இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சு தான் நான் வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தேன். இவனும் கோடீஸ்வரன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன சொல்கிற சந்திரா, இதெல்லாம் தெரிஞ்சு கூட அமைதியாக இருந்த? ஆமாம், நான் உண்மையெல்லாம் நிரூபிக்கணும் தான் ஏகப்பட்ட வாட்டி சொல்கிறேன். ஆனால் நீ எதுவும் பேச மாட்டேன்ட்டியே. அப்படி இருக்கும்போது நான் என்னத்த சொல்கிறதுங்கிற மாதிரி சந்திரகலா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் இதெல்லாம் உண்மையாங்கிற மாதிரி நவீன்கிட்ட கேட்குறாங்க. ஆமாங்க, எதுக்காக இந்த வீட்டில் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க? கடல் அளவு சொத்துங்கிறாங்க, என்னென்னமோ கம்பெனியெல்லாம் சொல்கிறாங்க. அந்த கம்பெனி நான் கேள்விப்பட்டிருக்கேன், பிரம்மாண்டமான கம்பெனி தான். அப்படி இருக்கிற சொந்தக்காரனாக இருக்கிற நீ நீ எதுக்குடா ஏன் வீட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்க? அக்கா அந்த காரணத்தையும் நான் சொல்கிறேன். சந்திரா உனக்கு எல்லாமே தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் நம்ம துர்கா தான். துர்காவை இவன் காதலிக்கிறான், அதனால தான் இவன் இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான், அதுவும் நம்ம வீட்டில். இதெல்லாம் உண்மையா? ஆமாங்க, எனக்கு துர்காவை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எப்படியாவது துர்கா மனசையும் உங்கள் வீட்லேயும் ஒரு இடம் பிடிக்கணும் தான் நான் இது மாதிரிலாம் வந்து நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கேன். என் மனசு சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, ஏ என்னடா பிரயோஜனம், நீ பொய் சொல்லிட்ட, நீ பொய் சொன்னதுனால எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்காது, மரியாதையாக இங்கேருந்து ஓடிரு. நீ என்னைக்கு என்கிட்ட விசுவாசியாக நடந்துக்கலையோ அப்பயே இந்த வீட்டில் இருக்கிற தகுதியை நீ இழந்துட்ட. எனக்கு மாப்பிள்ளையே ஆகணும்னு நினச்சேன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு சுத்தமாக தெரியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே ரேவதிக்கு ஒன்றும் புரியலை. என்னடா அது, இவர் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரரா, கொஞ்சம் கூட திமிராவே நடந்துக்கலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம சாமுண்டீஸ்வரியோட பொண்ணு இருக்காங்களே துர்கா, அவங்க வந்து பார்க்குறாங்க, என்னடா அது, நம்மளும் அந்த கம்பெனியை பற்றியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், அப்படி இருக்கும்போது அந்த கம்பெனியோட ஓனராக இவர், அது மாதிரி பல கம்பெனி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல இவர் நான் தான் முக்கியம்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஆனால் என்ன பண்ணுறது, அம்மா என்றானா இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு துர்கா வந்து மனசில் வந்து வேதனையோட நினச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. மரியாதையாக இங்கேருந்து போயிடு, இங்கேருந்து போகலன்னு வச்சுக்கிங்க நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு சுத்தமாக வந்து தெரியாதுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
டேய் என்னடா இங்கே திட்டு வாங்கணும்னு உனக்கு என்ன அவசியமா இல்லை தலையெழுத்தா? எதுக்காகடா இங்கே உட்காந்துக்கிட்டு பேச்சு வாங்கிக்கிட்டு இருக்கணும்? இவங்க பேசுறதெல்லாம் நமக்கு முக்கியமா? இங்கேருந்து போலாண்டா முதல்ல அப்படின்னு சொல்லி நவீனை வந்து கூட்டிகிட்டு வராங்க. சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சி சந்திரகலா இருக்காங்களே, அவங்க சந்தோஷப்படுறாங்க. அடுத்தது நீதான்டா, இப்போதைக்கு உன் ஃப்ரெண்டு மாட்டிக்கிட்டான். அக்கா இவனை பற்றி என்னக்கா நினைக்கிற? என்கிட்ட போய் சொன்னதுனால இனிமேட்டு அவன் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையும் ஆக முடியாது. அதே சந்தர்ப்பத்தில் அவனால் இந்த வீட்டுக்கு திருப்பியும் வரவும் முடியாது. அவன் உண்மையிலேயே கோடீஸ்வரனாக இருந்திருந்தா இல்லை ஒரு சாதாரண ஆளாக கூட இருக்கட்டும், போய் சொல்லிட்டான். போய் சொன்னோன்னே நான் என்றைக்குமே என் வாழ்நாள் ஃபுல்லாக மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே சந்திரகலா வந்து சந்தோஷமா பாத்தியா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நவீனை வந்து கூட்டிகிட்டு போகிறப்ப, அம்மா ஏம்மா அவசரப்பட்டுட்டீங்க, துர்கா எப்படிப்பட்ட பொண்ணுன்னு உங்களுக்கு தெரியாது. என்னடா நம்ம வீட்டில் இருக்கிற சொத்து அளவு கூட இவங்கள்ட்ட இருக்குமான்னு தெரியல, சின்ன வீட்டில் தான் இவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சொத்து பணத்துக்காகலாம் நான் பார்க்கவே இல்லை. அந்த சாமுண்டீஸ்வரி என்றானா ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா, என்ன அவன் மட்டும்தான் பேச முடியுமா, எனக்கு பேச தெரியாதா? உனக்கு பொண்ணு கொடுக்க நூறு பேர் வந்து நீ நானும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ எதுக்குடா இந்த வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? என் மனசெல்லாம் துர்கா கிட்ட மட்டும்தான் இருக்கு, துர்காவை நான் காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் அந்த பொண்ணு வந்து சொன்னாலே, யாரா அவ? சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சி சந்திரகலாவா? அவன் என்னடா அந்த பேச்சை பேசிக்கிட்டு இருக்கா? யார் சொல்லி நான் இங்கே இருக்கேன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, முதல்ல அதை சொல்லுங்கன்னொன்னே யாருடா சொல்லணும், நீ மரியாதையாக இந்த வீட்டை விட்டு வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா என்னால் இந்த ஊரை விட்டு வர முடியாது, வந்தால் துர்காவோட ஹஸ்பண்டாக தான் நான் வருவேன். டேய் உனக்குன்னு பெரிய சாம்ராஜ்யமே இருக்குடா, அப்படி இருக்கும்போது ஏன்டா அப்படி பண்ணுறேன்னு அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.